இன்னைக்கு எதை பற்றின வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஓவுலேஷன் நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறம் உருவாகி இருக்கக்கூடிய உங்கள் குழந்தை அப்படின்றவங்க எத்தனை நாட்களில் கர்ப்பப்பையில் கருப்பதிதலில் ஈடுபடுவாங்க அப்படின்றத பற்றி தான் இன்னைக்குரிய வீடியோ. நிறைய சிஸ்டர் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, சிஸ்டர் எனக்கு பதினெட்டு நாளில் இருபது நாட்கள்லனா ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் தெரியுது, இது ப்ரெக்னன்சி சிம்டம்ஸா இல்லை குழந்தை இப்போவே பதிஞ்சிட்டாங்களா, நான் எப்போ கார்ட் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்குறீங்க. பொதுவாக உங்கள் குழந்தை அப்படின்றவங்க எத்தனை நாளில் கருப்பதிதலில் ஈடுபடுவாங்க, எப்போ நீங்கள் கார்ட் செக் பண்ணணும் அப்படின்றத பற்றியுமே டீட்டெயிலாக நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ப்ரெக்னன்சி டிப்ஸ் அப்படின்ற பட்சத்தில் egg growth foods, ovulation, after ovulation, before ovulation and உங்களுடைய பீரியட்ஸ்க்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும், அது ஏன் ஏற்படுது, எப்படி இருந்தால் ப்ரெக்னென்ட்டுக்கான சிம்டம், பீரியட் சிம்டம்ஸ்க்கும் ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ்க்கும் உள்ள வித்தியாசங்கள், இன்டர்கோர்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணக்கூடிய வீடியோஸ், ஸ்பெர்ம் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஹோம் ரெமிடிஸ்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அது எல்லாமே தனி பிளேலிஸ்ட்டாக நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது அண்ட் ஒரு சில பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வீடியோ நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக உங்களுடைய ஓவுலேஷன் சொல்லக்கூடிய நாட்களில் ஆண் பெண் சேர்க்கையில் ஈடுபடும் பொழுதுதான் உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அந்த நாட்களில் உங்களுடைய கருமுட்டையும் ஆணுடைய விந்தணுவும் இணைஞ்சதுக்கு அப்புறம் அது ஒரு குழந்தையா உருவாகிறதுக்கான ஸ்டார்டிங் ஸ்டேஜா டிஎன்ஏ ப்ரொசீஜர் தான் நடக்கும். அது ஃபெர்டிலைசேஷன் சொல்லுவாங்க. மரபணுக்கள் ரெண்டு நாலு எட்டுன்னு செல் டிவிஷன்ல ஈடுபட்டு அங்கேயே தான் உங்க குழந்தை ஆண் பெண் அப்படின்றத தீர்மானிக்கப்படுவாங்க. அதாவது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்றத தீர்மானிக்கப்படுவாங்க ஃபர்ஸ்ட் உங்க குழந்தை உருவாகும் பொழுது. இப்படி உருவாகக்கூடிய உங்க குழந்தை அப்படின்றவங்க கர்ப்பப்பைக்கு இந்த ஸ்டேஜ் வரைக்குமே வரவே மாட்டாங்க. இது எல்லாமே உங்க கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய ஃபெலோபியன் டியூப், அதாவது கருக்குழாய்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கருக்குழாய்கள்லே தான் இந்த செல் டிவிஷன், குழந்தையோட ஆரம்ப உருவாக்கம் இது எல்லாமே நடைபெறும். அதுக்கப்புறம் தான் உங்களுடைய கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியத்துல கருப்பதிதலில் ஈடுபடுவாங்க. அதாவது உங்க கர்ப்பப்பையோடைய உள் சுவர்ல கருப்பதிதலில் ஈடுபடுவாங்க. இந்த கருப்பதிதல் அப்படிங்கிறது எத்தனை நாட்கள்ல நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஓவலேஷன் முடிஞ்சதுல இருந்து ஒரு வாரத்துல இருந்து ரெண்டு வாரம் வரைக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஏழு நாட்கள்ல இருந்து பதினைந்து நாட்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொருத்தவங்க உடல் வாகு பொறுத்து மாறும். எல்லாருக்குமே ஒரே நாள்ல தான் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஒருத்தருக்கு ஏழு நாட்கள்ல நடந்தது அப்படின்னா இன்னொருத்தருக்கு பதினஞ்சு நாட்கள் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா உங்களுடைய ஓவுலேஷன்ற இந்த ப்ராசஸ் முடிஞ்சு இம்ப்ளான்டேஷன் நடக்கிற இந்த ப்ராசஸ் வரைக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓவுலேஷனுக்கு அப்புறம் உருவாகக்கூடிய கரு குழந்தையா உருவாகிறது பெரிய விஷயமே கிடையாது. அது சரியா கரு பதிதல்ல ஈடுபடுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பெண்களுக்கு ஏற்படக்கூடியது அப்படிங்கிறது கருமுட்டையும் விந்தணுவும் இணைஞ்சு ஒரு கருவா அந்த மரபணுக்கள் எல்லாமே உருவாகி கருவா மலர்ந்துருவாங்க. ஆனா கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய அந்த உள் சுவர்ல கரு பதிதலில் ஈடுபடும் பொழுதுதான் அது ஃபெயிலியர் ஆகி நிறைய பேருக்கு ஏர்லி மிஸ்கேரேஜ், அதாவது அவங்க பீரியட் சைக்கிளுக்கு முன்னாடியே நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது நிறைய பேரால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இந்த கருப்பதிதல் நடந்ததுக்கு அப்புறம் தான் உங்க குழந்தைக்கான பிளசண்டா உருவாகும். அந்த பிளசண்டா தான் கர்ப்ப அறிகுறிகளை உருவாக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா பிளசண்டா தான் பீட்டா ஹெச்சிஜின்னு சொல்லக்கூடிய பிரெக்னன்சி ஹார்மோன்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். அந்த ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்க குழந்தை ஒவ்வொரு நாளும் டபுள் மடங்குல வளர்ந்துட்டே இருப்பாங்க. இந்த பிளசண்டா உருவானதுக்கு அப்புறம் குழந்தையுடைய மூளை வளர்ச்சி, அதுக்கப்புறம் ஸ்பைனல் கார்டு, நர்வ் சிஸ்டம் இது எல்லாம் உருவாகும். அதோடைய அடுத்த தொடர்ச்சியை இதயம்னு கிட்டத்தட்ட ஒவ்வொரு வாரங்களை கடக்கும் பொழுதும் புது புது ஆர்கன்ஸ் எல்லாமே உருவாகிறதுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். இப்படிதான் உங்க குழந்தை அப்படின்றவங்க உருவாக ஆரம்பிப்பாங்க. பொதுவாகவே உங்க ஓவலேஷனுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஏழுல இருந்து பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறம் உங்க பேபி அப்படின்றவங்க கர்ப்பப்பைக்கு கண்டிப்பா இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸ்ல ஈடுபட ஆரம்பிச்சிடுவாங்க. சிலருக்கு ஸ்கேன்ல தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. அதாவது நீங்க பிரெக்னன்சி பாசிட்டிவ் பண்ணிருப்பீங்க, அங்க ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா ஸ்கேன்ல தெரியலன்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அப்படிங்கிறது பேபி லேட்டா இம்ப்ளான்ட் ஆயிருக்கலாம். அதாவது பதினஞ்சாவது நாள் இம்ப்ளான்ட் ஆயிருச்சு அப்படின்னா நீங்க அப்பதான் பாசிட்டிவ் பண்ணிட்டு போய் செக் பண்ணும் பொழுது திக்னஸ் மட்டும், எண்டோமெட்ரியத்தோட திக்னஸ் மட்டும் தெரியும். ஆனா பேபி வந்து அங்க தெரிய மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனும் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வந்து பிரெக்னன்சி பாசிட்டிவ் பண்ணிருப்பீங்க, இல்ல பிரெக்னன்சி சிம்டம்ஸ் எல்லாமே வரும், இல்ல நெகட்டிவ் காமிச்சிட்டே போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எக்டோபிக் பிரெக்னன்சியாவோ இல்ல கெமிக்கல் பிரெக்னன்சியாவோ இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்மள சேனல்ல ஃபாலோ பண்ற ஒரு சிஸ்டர் கெமிக்கல் பிரெக்னன்சினா என்னன்னு கேட்டாங்க. கெமிக்கல் பிரெக்னன்சி அப்படிங்கிறது வெறும் சாக் மட்டும் இருக்கும், உள்ள உங்க குழந்தை அப்படின்றவங்க இருக்க மாட்டாங்க. எம்டி சாக் மட்டும் இருக்கும். அதாவது ஹெஸ்டினேஷன் சாக்னு சொல்லக்கூடிய அந்த பனிக்கூட நீர் மட்டும் இருக்கும், ஆனா உள்ள இருக்கக்கூடிய குழந்தை அப்படின்றவங்க இருக்க மாட்டாங்க. அதுதான் கெமிக்கல் பிரெக்னன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கரு குவாலிட்டியா இல்லாததுனால ஏற்படக்கூடிய விளைவு தான் இது. இதுதான் பேசிக்கா இருக்கக்கூடியது. எப்ப கார்டு செக் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஓவலேஷன் அப்படிங்கிறது கரெக்டா எனக்கு பீரியடான பதினாலாவது நாள் தான் நடக்குதுன்னு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க பீரியடான இருபத்தெட்டு நாட்கள் தாராளமா செக் பண்ணலாம். மினிமம் உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸா இருந்து ஒரு ரெண்டு நாள் தள்ளி போனுச்சுனாலும் அப்பவே கார்டு செக் பண்ணும்பொழுது உங்களுக்கு கார்டில் பாசிட்டிவ் காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெகட்டிவ் காமிச்சுன்னா இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் கழிச்சு செக் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏர்லி மார்னிங் ஃபர்ஸ்ட் யூரின்ல செக் பண்ண பாருங்க. இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் அப்படிங்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணிருங்க.